எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில நம்ம பேசக்கூடிய டாபிக் கோபத்தை கட்டுக்குள் வைத்திருப்பது எப்படி, அதாவது anger management. நம்ம லைஃப்ல ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாவே கோபத்தை வந்து குறைக்கிறது தாங்க, அதாவது கட்டுக்குள்ள வச்சுக்கிறது. இது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை அப்படின்னு கூட சொல்லலாம். முக்கியமான ஒரு எமோஷனல் ஃபீலிங் அப்படின்னு நம்ம கோபத்தையும் சொல்லலாம். சிம்பிளா வந்து பாத்தீங்கன்னா கோபத்தை எப்படி நம்ம ஹேண்டில் பண்றது, அதை எப்படி நம்ம கண்ட்ரோல்குள்ள வச்சிருக்கிறது அப்படின்றத பத்தி தான் நம்ம இன்னைக்கு சில முக்கியமான tips மூலயமா பார்க்க போறோம். கோபம் இது வந்து எல்லாருக்குமே சகஜமான பொதுவான விஷயங்க. இது உங்களோட உடல்நிலையோட உடல் நலத்தோட சம்பந்தப்பட்டது அப்படின்னு சொன்னோம்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, கோபம் அப்படின்றது நம்ம உடல் நிலையோட உடல் நலத்தோட சம்பந்தம் உள்ளதுதான். இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இதை எப்படி டீல் பண்றது, எப்படி கட்டுக்குள்ள வச்சுக்கிறதுனே தெரியறது இல்ல. கோவத்துல வந்து தான் கண் தன்னை மீறி கெட்ட வார்த்தைகளோ இல்ல பொருட்களை போட்டு உடைக்கிறதோ அந்த மாதிரி பண்ணிட்டு, நானா இவ்வளவு கோவப்பட்டேன், நான் கோவப்படும் போது நீங்க ஏன் முன்னாடி வந்தீங்க, ஏன் இந்த பொருளை பக்கத்துல வச்சுங்க அப்படின்னு கேட்கக்கூடியவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அன்கண்ட்ரோல்டு anger வந்துச்சு அப்படின்னா பாதிப்பு யாருக்கு அப்படின்னா நம்மளை சுத்தி உள்ளவர்களுக்கும் அதே நேரத்துல நம்மளோட உடல்நிலைக்கும் தான். இந்த உடல்நிலையை சீரா வச்சுக்கணும் அப்படின்னா நீங்க கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கணுங்க. அப்போ உடல்நிலைக்கும் கோபத்துக்கும் இவ்வளவு பெரிய சம்பந்தம் இருக்கு அப்படின்னா கோபத்தை முதல்ல எப்படி கட்டுக்குள்ள வச்சுக்கிறது அப்படின்றத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சாதாரணமா கோபத்தை கண்ட்ரோல் பண்ணு அப்படின்னு சொல்றது பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு வழியா இருக்கும். ஆனா அந்த கோவப்படுற நேரத்துல கோவத்தை கண்ட்ரோல் பண்ணு, நம்பர் சொல்லு, மனதுக்குள்ள சொல்லு, சிரிச்ச முகமா இரு அப்படின்னு நீங்க அந்த டைம்ல போய் அட்வைஸ் பண்ணீங்கன்னா இருக்கிற கோவமே எகிரி போயிடுங்க. அதனால கோவத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் tips எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் நீங்களாவே ட்ரை பண்ண ஆரம்பிங்க. கோவம் வரும்போது எல்லாம் இந்த tips ல எதையாவது ஒண்ணுத்த ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்க ட்ரை பண்ண ஆரம்பிங்க. அப்படி பண்ணீங்கன்னாவே உங்களோட கோவம் கட்டுக்குள்ள வந்துடும். இப்ப நம்ம பார்க்கலாம் முதல் tips. ஒரு விஷயத்த வந்து நீங்க பேச போறீங்க அப்படின்னா பேசுறதுக்கு முன்னாடி யோசிக்கணுங்க. யோசிச்சது அப்புறம் தான் பேச ஆரம்பிக்கணும். அந்த விஷயத்த நீங்க ஆட்டோமேட்டிக்கா இப்படி ஒரு விஷயத்த நீங்க கொண்டு வந்தீங்கன்னா இது ரொம்ப ஈஸியா வந்து நீங்க அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா கோபம் அப்படின்றது உங்களோட கண்ட்ரோல்லையே தான் இருக்கும். நிறைய பேர் செய்யக்கூடிய தப்பே பாத்தீங்கன்னா கோபத்துல கண்ணா பின்னான்னு பேசிடுறதுங்க. மனதுக்கு தோன்றது, வாயில வந்தது ஃபில்டர் பண்ணாம அப்படியே நீங்க வார்த்தையா கொட்டும் போதுதான் அந்த கோபத்தோட எதிரொலி வந்து பாத்தீங்கன்னா உஷ்ணம் அதிகமா வெளியில வரும்போது நீங்க நிறைய விஷயத்துக்கு கொட்டினதுக்கு அப்புறம் வருத்தப்பட வேண்டியதா இருக்கும். அதனாலதான் வார்த்தைகளை நீங்க முதல்ல கண்ட்ரோல் பண்ணணும். வார்த்தைகளை கண்ட்ரோல் பண்ணீங்கன்னாவே கோபம் உங்களோட கட்டுக்குள்ள இருக்கும். அப்ப வார்த்தைகளை எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னா பேசுறதுக்கு முன்னாடியே யோசிக்கணுங்க. யோசிச்சதுக்கு அப்புறம் தான் பேசணும். அப்படி நீங்க பண்ணும் போதே உங்களோட வார்த்தைகள் ஃபில்டர் ஆகும் போதே உங்களோட கோபமும் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். அதுவும் கோவப்படும் போது டக்குன்னு வார்த்தைகளை தெரிவிக்க கூடாது. இதுதான் முதல் tips. ரெண்டாவது tips, கோபமா இருக்கும்போது அமைதியா இருக்கணுங்க. ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோவப்படும் போது அமைதியா இருக்கிறது தான். ஏன்னா நம்மளோட எமோஷனல் ஃபீலிங்கே பாத்தீங்கன்னா, யாராவது நம்மளை உசுப்பேத்தி விட்டுட்டாங்க அப்படின்னா நம்ம டக்குன்னு புடிச்சுக்கிட்டு ரொம்ப ஃபயர் ஆயிடுறோம். ஆனா இந்த மாதிரி கோவப்படும் போது நம்ம கிளியரா காம் ஆயிட்டு, நான் ஏன் கோவப்படுறேன், எனக்கு ஏன் இவ்வளவு கோவம் வருது, இந்த சின்ன விஷயத்துக்கு நான் இவ்வளவு கோவப்படுறேன் அப்படின்னு லைட்டா உங்களுக்குள்ளேயே சமாதானம் ஆகிற மாதிரி பண்ணிட்டு யோசிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கிளியரா புரியும். நீங்க எதுக்கு கோவப்படுறீங்க, அது பின்னாடி என்ன இருக்கு அப்படின்றது உங்களுக்கு கிளியரா தெளிவா விளங்குங்க. அதனால முக்கியமா ஏதாவது விஷயம் உங்களுக்கு கோவத்தை தூண்டக்கூடிய விஷயமா இருந்துச்சு அப்படின்னா உடனே அமைதியா ஆயிடுங்க. அமைதியாயிட்டு கிளியரா அதை பத்தி யோசிங்க. எந்த விஷயம் உங்களை காயப்படுத்துச்சுன்னு யோசிக்க ஆரம்பிங்க. மூணாவது விஷயம், எக்ஸசைஸ் செய்யறதுங்க. எக்ஸசைஸுக்கும் கோவத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய சம்பந்தம் இருக்குங்க. நம்ம ஆரம்பத்திலேயே பார்த்தோம், இந்த கோபம் அப்படின்றது நம்மளோட உடல்நிலைக்கு சம்பந்தப்பட்டது அப்படின்னு பார்த்தோம். இந்த உடல்நிலைக்கு சம்பந்தப்பட்டதுக்கும் கோவத்துக்கும் இவ்வளவு ரிலேஷன் இருக்கும்போது உடல்நிலைய சமமா வச்சிருந்தீங்கன்னாவே, உங்களோட கட்டுக்குள்ள வச்சிருந்தீங்கன்னாவே கண்டிப்பா உங்களுக்கு கோபம் அப்படின்றது தலை தூக்காதுங்க. இந்த கோபம்ன்ற ஆக்டிவிட்டிஸை நீங்க கட்டுக்குள்ள வச்சுக்கணும் அப்படின்னா உங்களோட பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும். முக்கியமா பாத்தீங்கன்னா கோபம் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா நம்மளோட மனதுல எழக்கூடிய ஏமாற்றங்கள், இல்லாட்டினா வேலை பளுக்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் தான் உங்களுக்கு கோபம்ன்ற ஃபார்ம்ல வெளிவருது. அப்போ உங்களுக்கு அந்த ஏமாற்றத்தை தாங்க முடியல, இல்லாட்டி நீங்க நினைச்ச விஷயம் நடக்கல, அந்த இடத்துல வந்துட்டு நீங்க எதிர்பார்க்கக்கூடியது வந்து கரெக்டா அவங்க உங்களுக்கு பர்ஃபார்ம் பண்ணல, இல்ல உங்களுக்கு வேலை பளு அதிகமா இருந்து அந்த விஷயத்த முடிக்கக்கூடிய ஒரு ப்ரெஷர்ல இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி டைம்ல தான் நீங்க கோவத்தை அதிகமா உணர்வீங்க. அந்த கோவப்படக்கூடிய நேரத்துல உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவலை கொஞ்சம் டிக்ரீஸ் பண்ணிட்டு நீங்க டீல் பண்ணீங்க அப்படின்னா கோவம்ன்ற உணர்வு உங்க கண்ட்ரோல்குள்ளேயே தான் இருக்கும். உங்களோட எல்லையை மீறி வந்து வெளியில கோவம் வந்து வெளிப்படாது. அப்போ உங்களோட கோவத்தை நீங்க எப்படி கண்ட்ரோல்ல வச்சுக்கணும் அப்படின்னா ஸ்ட்ரெஸ் அதிகமா வர விடாம கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். ஏமாற்ற நிகழ்வு வந்து அதிகமா இல்லாத பாதி உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத அளவுக்கு நீங்க கட்டுக்குள்ள வச்சுக்கணும். இதெல்லாம் நீங்க பண்ணணும் அப்படின்னா பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸை இம்ப்ரூவ் பண்ணணும். எப்ப நீங்க பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸை இன்க்ரீஸ் பண்றீங்களோ அப்போ ஆட்டோமேட்டிக்காவே உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல் குறைய ஆரம்பிக்கும். ஸ்ட்ரெஸ் லெவல் குறைஞ்சதுன்னா என்னங்க, ஆட்டோமேட்டிக்கா கோவம்ன்ற மனநிலையே உங்களுக்கு அதிகமா வராது. சில பேர் பாத்தீங்கன்னா என்னால இந்த வயசுக்கு மேல பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ண முடியலங்க, எனக்கு வயசாயிடுச்சுங்க அப்படின்னு சொல்றவங்க ஒரு ரகம் இருக்காங்க. சில பேர் பாத்தீங்கன்னா எனக்கு வேலை பளு அதிகமா இருக்கு, நான் காலையில போயிட்டு நைட்டுக்கு வீட்டுக்கு வர்றதுக்கே டைம் சரியா இருக்கு, இதுல எங்கெந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ்க்கெல்லாம் எனக்கு நேரம் இருக்கு அப்படின்னு கேட்கக்கூடிய ரகமும் இருக்கு. இதை தவிர சில பேர் லேசினஸால செய்யறது இல்லை, அது இன்னொரு ரகம். இப்ப பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னு நீங்க தனியா அதுக்குன்னு நேரம் ஒதுக்கிலாம் செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் இல்ல ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒரு பிரிஸ்கா ஒரு வாக் நீங்க போனீங்கன்னாவே போதும். அன்னைய டேக்கு உங்களோட ஹெல்த்தி இஷ்யூ வந்து நல்லா உங்களுக்கு மெயின்டைன் ஆயிருக்கும்.
எப்ப அன்னைக்கு உங்களுக்கு health வந்து நல்ல மேனேஜபிளா ஆகுதோ அப்போ உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஃபீலிங் அதிகமா இருக்காது. ஸோ உங்களோட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷம் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கையா இருக்கும். ஒரு ஒரு நாளா இந்த மாதிரி நீங்க பண்ணிக்கிட்டே வரும்போது பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஸ்ட்ரெஸ்ஸோட லெவலை டிக்ரீஸ் பண்ணி கொடுக்குங்க. இதனாலதான் எக்ஸசைஸ் செஞ்சீங்கன்னா கோபம் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது tips, கண்டிப்பா டைம் அவுட் எடுக்கணுங்க. டைம் அவுட்டா? குழந்தைங்களுக்கு தானே டைம் அவுட்லாம் நம்ம சொல்வோம், நமக்கு பெரியவங்களுக்கு எதுக்குங்க டைம் அவுட் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரியவங்களுக்கோ சின்னவங்களுக்கோ டைம் அவுட் எல்லாருக்குமே ஒர்க் ஆகுங்க. ஒரு குழந்தைய நம்ம நல்ல வழிபடுத்தி கொண்டு வரணும் அப்படின்னா அடம் பிடிக்கிற குழந்தைக்கு டைம் அவுட் சிஸ்டம் கொண்டு வருவோம். அதே மாதிரி தான் பெரியவங்களுக்கும் நீங்க உங்களுக்குள்ளேயே ஒரு சின்ன ஷார்ட் பிரேக் கொடுத்துக்கணுங்க. ஒரு கோபம் வருதா, ஒரு விஷயம் உங்களுக்கு இரிட்டேட் பண்ணுதா, டைம் பிரேக் எடுங்க, டைம் அவுட் எடுங்க. அப்படி பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த டைம்லயே உங்களுக்கு அந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு ஒரு பக்குவம் கிரியேட் ஆகும். ஒன்ஸ் நீங்க எப்படி வந்துட்டு ஹேண்டில் பண்றதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இரிட்டேட் பண்ணக்கூடிய விஷயம் ஆட்டோமேட்டிக்காவே குறைய ஆரம்பிக்கும். எப்ப இரிட்டேஷன் குறையுதோ அப்ப கோபமும் காணா போயிடுங்க. ஸோ கண்டிப்பா ஒரு டைம் அவுட் எடுத்துக்கணும். கோவப்படும் போது, இரிட்டேஷன் படும்போதெல்லாம் டைம் அவுட் எடுத்துருங்க. இதனாலதான் சில பேர் பாத்தீங்கன்னா நம்மளோட அப்பா ஸ்தானத்துல இருந்தவங்க எல்லாம் பார்த்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஏதாவது ஒரு கோவப்பட்டாங்க ஃபேமிலிலாம் டக்குன்னு ஏஞ்சி வெளியில போயிடுவாங்க. அந்த மாதிரி பண்றதும் ஒரு விதமான டைம் அவுட் தான். அஞ்சாவது விஷயம், பாசிபிள் சொல்யூஷன்ஸ்லாம் என்னன்னு யோசிக்கணுங்க. உங்களுக்கு ஒரு கோவம் வருது அப்படின்னா எந்த விஷயத்துக்காக வருது, ஏன் அந்த விஷயத்தால வருது அப்படின்னு நீங்க யோசிக்க ஆரம்பிக்கணுங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயம் நமக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் கோவம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா காலையில உங்க வேலைக்கு போற நேரத்துல பாத்தீங்கன்னா எதிர்பார்க்காம யாரோ ஒருத்தவங்க பண்ணக்கூடிய டிராபிக் எரரால இவங்க வந்து டிராபிக்ல மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு அந்த விஷயம் இரிட்டேட் பண்ணும், கொஞ்ச நேரத்துல கோவத்தை அதிகம் பண்ணும். கோவம் அதிகமாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா பிளட் ப்ரெஷர் அந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் நமக்கு கிரியேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா டிராபிக்கால உங்களுக்கு கோவம் வருதா, அப்ப அந்த டிராபிக்கை எப்படி அவாய்ட் பண்றது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கணுங்க. பாசிபிள் சொல்யூஷன்ஸை யோசிக்கணும். அதை விட்டுட்டு நான் வேற ஒரு கார்ல போறேன், எனக்கு வந்து சம்பந்தமே இல்லாத ஒரு சொல்யூஷன்லாம் எடுத்துட்டு வந்து அதை எப்படி கொண்டு வர்றது, இதை எப்படி கொண்டு வர்றதுன்னு யோசிக்க கூடாது. உங்களோட சுச்சுவேஷன், கிவன் சுச்சுவேஷனை எப்படி நீங்க ஹேண்டில் பண்ண முடியும், அதை ஈஸியா பாசிபிளா என்ன மாதிரி சொல்யூஷன் ஹேண்டில் பண்ண முடியும்னு லிஸ்ட் அவுட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு டிராஃபிக் தான் இஷ்யூவா இருக்கு அப்படின்னா என்ன பண்ணலாம், ஒன்னு ஏர்லியா கிளம்பி வரலாம், இல்லையா ரூட்டை மாத்தலாம், இல்லையா நீங்க கார்ல போறவங்களா இருந்தீங்கன்னா வேற ஏதாவது வழியில போறதுக்கு யோசிக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு விஷயம் நீங்க பண்ணும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கே ஆல்மோஸ்ட் ஈக்குவலண்டான இருக்கிற சொல்யூஷன், ஈஸி சொல்யூஷன் ஏதாவது உங்களுக்கு கிளிக் ஆகும். ஸோ அது நீங்க பண்ணுனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களோட ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுங்க. இப்படிதான் ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் பாசிபிள் சொல்யூஷன் என்னன்னு ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதுக்குள்ள வந்துட்டு நீங்க செலக்ட் பண்ணி போறது தான் புத்திசாலித்தனம். அதை விட்டுட்டு நான் இந்த டைம் தான் போவேன், டிராஃபிக் எனக்கு இருக்கக்கூடாதுன்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா ஒரே டைம்ல ரெண்டுமே பாசிபிள் இல்லைங்க. ஸோ உங்களை கட்டுக்குள்ள வச்சுக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க பாசிபிள் சொல்யூஷன் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு அதுக்கு ரிலேட்டடா எது உங்களுக்கு க்ளோஸா இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க அக்ரி பண்ணிட்டு போயிடணும். இந்த மாதிரி நீங்க அடிக்கடி நீங்க வந்துட்டு பாசிபிள் சொல்யூஷன் சர்ச் பண்ணும்போது கோபம் அப்படின்றது உங்களோட கட்டுக்குள்ளேயே இருக்கும்.
ஆறாவது tips, முக்கியமான ஒரு tips ன்னு கூட சொல்லலாங்க. நான் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை. நம்மளோட ஆசைக்கும் நமக்கு கிடைக்கக்கூடிய துன்பத்துக்கும் மெயினான காரணமே நான் அப்படின்னு சொல்றதுதான். எப்ப நான் அப்படின்றத நம்ம விடுறோமோ அப்பதான் நம்மளோட மனசே வந்து சுத்தமாயிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த நான் அப்படின்றது நம்மள தீவிரமா புடிச்சிட்டு இருக்குங்க. சில பேர்லாம் பாத்தீங்கன்னா ஏதாவது விஷயம் பண்றதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்களுக்கு டென்ஷன் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா என்னாலதான் வந்துட்டு இப்படி ஆயிடுச்சு, ஏன்னா எனக்கு மட்டும் இந்த ப்ராப்ளம் வருது, என்ன மட்டும் அப்செட் பண்ணுது, எல்லாமே என்னால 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 அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. சில விஷயம் வந்து செய்ய முடியல அப்படின்னா எனக்கு மட்டும் இப்படி ஏன் நடக்குது அப்படின்னு நினைச்சுப்பாங்க. இப்படி எது என்னால எனக்காக அப்படின்னு நீங்க எப்ப பேச ஆரம்பிக்கிறீங்களோ அப்பயே வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்களோட கோவத்தை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய விஷயமான டென்ஷனை உருவாக்கிக்கிறீங்க. டென்ஷனை நீங்க அதிகமாக்குனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா கோவம் எல்லாம் கசின் சிஸ்டர் மாதிரிங்க ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்துரும். ஸோ ஃபர்ஸ்ட் கோவத்தை உருவாக்கக்கூடிய விஷயத்த எல்லாமே நீங்க அவாய்ட் பண்ணணும். அதுக்கு அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு விஷயத்த நீங்க பத்தி பேசுறீங்க அப்படின்னா ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசணும். இன்னொன்னு ஸ்பெசிஃபிக்கா பேசணும். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயம்லாம் நீங்க செய்யும் போது எனக்கு நீங்க ஹெல்ப்பே கேட்கல, நீங்க கேட்டிருந்தீங்கன்னா நான் செஞ்சிருந்திருப்பேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதை விட்டுட்டு இப்படி எல்லாம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கோவம் தாங்க இன்க்ரீஸ் ஆகும். அதை விட்டுட்டு சாதாரணமா வந்து நான் இந்த விஷயம்லாம் செய்ய மாட்டேங்க, நீங்க சொல்லி கொடுத்துருந்தீங்கன்னா நான் செஞ்சிருந்திருப்பேன் அப்படின்னு வந்து நீங்க சொல்லலாம். இல்லைன்னா நான்றதை வராமையே நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்க கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க, நான் நெக்ஸ்ட் வந்து பிக்கப் பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். எப்ப வந்து நீங்க ஐ அப்படின்றத அவாய்ட் பண்றீங்களோ, ஒரு ப்ராப்ளத்தை டிஸ்கிரைப் பண்ணும்போது ஐ அப்படின்றத நீங்க முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணணுங்க. அப்ப நீங்க உங்களோட வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா இந்த கோபம் அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காவே குறைஞ்சிட்டு வந்துடும். நான் எனக்கு மட்டும் எப்படி நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் நடக்கல, இந்த மாதிரி எல்லாம் பேசுறதை விட்டுட்டு ஜென்ரலா நீங்க அப்ரோச் பண்ணும்போது உங்களோட லைஃப் டென்ஷன் இல்லாம இருக்கும். ஏழாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு கூட சொல்லலாங்க, மன்னிக்கக்கூடிய விஷயம். ஒருத்தவங்க மேல தீராத மாதிரி உங்களுக்கு ஒரு கோபம் வருது, வெறித்தனமா ஒரு வெறிச்சல் வருது அப்படின்னா அதோட நெக்ஸ்ட் ஸ்டேஜ் பாத்தீங்கன்னா அது கோபம் வந்து உங்களுக்கு தலைக்கு மேல ஏத்தி விட்டு கத்த ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு உங்களை வெறுப்பேத்தி விடும், நெகட்டிவ் ஃபீலிங்ஸை அதிகமாக்கி விடும். ஸோ ஒருத்தவங்க மேல வந்து குரோதம் இல்லாம இருக்கணும் அப்படின்னா நீங்க மன்னிக்கிறது மட்டும் தாங்க பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா அவங்க ஆப்போசிட் பார்ட்டி மேல நீங்க கோவப்படாம அந்த விஷயத்த முடிஞ்ச வரைக்கும், அது கசப்பான விஷயமா இருந்தாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் மறக்கிறதுக்கு ட்ரை பண்ணணுங்க. உங்களுக்கு மறக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும், மன்னிக்கிறதுக்கும் ட்ரை பண்ணணும். இதை ரெண்டுமே பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட கோபம் அப்படின்றது உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா எப்ப நீங்க மறக்கலையோ, எப்ப மன்னிக்கிறதுக்கு தயாராக இல்லையோ, அப்ப நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் உங்களுக்கு அதிகமாகும். நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் அதிகமாகும் போது பாத்தீங்கன்னா நீங்க கோபத்தை நீங்களாவே உருவாக்கிக்கிறீங்க. அப்படி உருவாகும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாம வெறுப்பு, குரோதம், மற்றவங்களை வந்து நீ யார் பெரிய ஆளு அப்படின்ற மாதிரி எல்லா ஃபீலிங்குமே ஒட்டு மொத்தமா சேர்ந்துக்கோங்க. இது எல்லாம் சேர்ந்து வந்துச்சுன்னா டென்ஷன் வரும், டென்ஷன் வந்துச்சுன்னா கோபம் வரும், கோபம் வந்தா பிபி வரும், அப்புறம் வரிசலா எல்லா பிரச்சனையும் வரும். ஸோ நீங்க கோபம் வரத்துக்கு கூடிய என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கோ முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் அவாய்ட் பண்ணீங்கன்னா உங்களோட ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப ஸ்ட்ரென்த்தா கொண்டு வர முடியுங்க. எந்த சுச்சுவேஷன் இருந்தாலும் சரி, என்ன மாதிரி தப்பா இருந்தாலும் சரி, யார் மேல தப்பா இருந்தாலும் சரி, ஃபர்கிவ்னஸ் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டூல். எட்டாவது விஷயம், சிரிக்கணுங்க. நகைச்சுவையா பேசணும். ஒண்ணு சிரிக்கணும், இல்ல நகைச்சுவையா எடுத்துக்கணும். எப்படி? டென்ஷன் தான் முக்கியமான விஷயம் இந்த கோவத்துக்கு அப்படின்னு பார்த்தோம். அப்ப டென்ஷனை விட்டுட்டு வெளியில வரணும் அப்படின்னா அந்த நேரத்துல போய் நான் ஒரு காமெடி ஜோக் சொல்றேன் கேளுங்கன்னு சொல்லிட்டு நீங்க சொன்னீங்கன்னா இன்னும் நிறைய தாங்க டென்ஷன் வரும். அப்ப இந்த டென்ஷனையும் விடணும், அதே விஷயத்துல அதே நேரத்துல உங்களுக்கு அது ஜாலியான ஒரு ஃபீலிங்கும் கொடுக்கணும் அப்படின்னா ஹியூமரஸா பேசுறவங்களோட முடிஞ்ச நேரக்கும் நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணணுங்க. அப்படி இல்லைன்னா நீங்களா என்ன பண்ணணும் அப்படின்னா ஹியூமரஸ் ஃபீலிங் இருக்கிற மாதிரி நீங்க வந்து கிரியேட் பண்ணிக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அந்த விஷயத்த வந்து எவ்வளவு சாஃப்டா டீல் பண்ண முடியுமோ அவ்வளவு சாஃப்டா வந்து டீல் பண்ணணும். மற்றவங்களை ஹர்ட் பண்ணாம என்ன மாதிரி நீங்க அதை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியுமோ அது பண்ணணும். நீங்க ஹர்ட் ஃபீலிங்ல பேசி அந்த விஷயம் இன்னும் ஒஸ்ட் ஆகி உங்களுக்கு இன்னும் டென்ஷனை அதிகமாக்கிச்சு அப்படின்னா அப்போ ஒட்டுமொத்த டென்ஷனும் ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரே வழி கோவமா வெளிவர்றது தாங்க. அதனாலதான் கோவப்படக்கூடிய விஷயங்கள், டென்ஷன் அதிகமா இருக்கக்கூடிய விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா டென்ஷனை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்க அந்த விஷயத்தை நகைச்சுவையோட ஹேண்டில் பண்ணும்போது மட்டும்தான் உங்களோட டென்ஷனோட லெவல் குறையும், ஆட்டோமேட்டிக்கா கோவமும் குறையும். ஒன்பதாவது விஷயம், ரிலாக்ஸேஷன் திங்ஸை ஃபாலோ பண்ணணும். அதாவது மன நிம்மதி கொடுக்கக்கூடிய விஷயங்கள்ல கவனிக்கணும். எப்படி டென்ஷனை விடணும், கோவத்தை விடணும் அப்படின்னா நீங்க ரிலாக்ஸ்டா இருக்கணும். அப்ப காலையில டெய்லி இவ்வளவு அறக்க பறக்க போகும்போது இந்த டிராஃபிக்ல மாட்டிட்டு இருக்கும்போது எப்படிங்க ரிலாக்ஸ்டா இருக்க முடியும் அப்படின்னா ரிலாக்ஸேஷன் எல்லா டைம்லயுமே உங்களுக்கு கண்டிப்பா உதவுங்க. இது ஒரு விதமான கலை அப்படின்னு கூட சொல்லலாம். இதை நீங்க பிராக்டிஸ் பண்ணிட்டே வந்தா மட்டும்தான் எல்லா விஷயத்தையுமே ரொம்ப ரிலாக்ஸ்டா உங்களால எடுத்துக்க முடியும். முதல்ல நீங்க வந்து டீப் பிரீத்திங் எக்ஸசைஸ்லாம் பண்ண ஆரம்பிக்கணும். அது உங்களால செல்ஃபா பண்ண முடியல அப்படின்னா யோகா மாதிரி கிளாஸஸ்ல போனீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ட்ரைனிங் கொடுப்பாங்க. அது மூலியமாவே நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இது இல்லாம என்ன பண்ணலாம்னா உங்களை ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய விஷயமா ரெண்டாவது நீங்களே சில ப்ராபர்ப்ஸ்லாம் யூஸ் பண்ணணும். சில ஃப்ரேசஸ் வந்து உங்க கண்ணில் படுற மாதிரி நீங்க அதிகமா எழுதி வச்சுக்கணும். லைக் டேக் it easy, இது உன்னோட நாள், நீ தான் இன்னைக்கு குயின், இல்லை நீ தான் இன்னைக்கு கிங், நீ நினைச்சதெல்லாம் இன்னைக்கு நல்லபடியா நடக்கும். இந்த மாதிரி உங்களோட மனநிலையை சமாதானப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்க கேட்கலாம், படிக்கலாம், இல்லை எழுதலாம், இல்லை அந்த மாதிரி ஃபோர்ஸ் கொடுக்கக்கூடிய விஷயமா உங்களை சுத்தி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது பாத்தீங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் ஃபீலிங்கை என்கரேஜ் பண்ணக்கூடியதா இருக்கும். ஈவன் சில பேர் பாத்தீங்கன்னா மியூசிக்கல் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா எடுத்துட்டு கேட்பாங்க. அந்த மாதிரி மியூசிக்ல கூட நீங்க பண்ணிக்கலாம். எது பண்ணாலும் சரிங்க, உங்களை காம் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கணும். இந்த காம் பண்ணக்கூடிய விஷயத்தால ஆட்டோமேட்டிக்கா பாத்தீங்கன்னா உங்களோட டெம்பர் ரெடியூஸ் ஆகும், உங்க டென்ஷன் ரெடியூஸ் ஆகும், உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் ஃபீலிங்ஸ் கிடைக்கும். இதை நீங்க வந்து ரெகுலரா ப்ராக்டிஸ் பண்ணும்போது கோபம் அப்படின்றது உங்களுக்கு வரவே வராதுங்க. அந்த அளவு உங்களோட மனநிலை எப்பயுமே சாஃப்டா ஹேண்டில் பண்ணக்கூடிய அளவுக்கு மாறி இருக்கிறத ஈஸியா உங்களால உணர முடியும். பத்தாவது tips, எப்ப வந்து கோபம் வருதோ அந்த மாதிரி டைம்ல எல்லாம் கோபத்தை முடிஞ்ச வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணக்கூடாதுங்க. இந்த கண்ட்ரோல் பண்ணாதான் நிறைய விதமான பிரச்சனைகள் நமக்கு உருவெடுக்குது அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். அப்ப கோபமும் படக்கூடாது, கோபத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா எப்படி ரெண்டும் சாத்தியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல இந்த ஒன்பது டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணதுக்கு ட்ரை பண்ணணுங்க. கோபம் ரெடியூஸ் ஆகுதா, கண்ட்ரோல்குள்ள வருதான்னு பாருங்க. எது செஞ்சும் எனக்கு கோபம் வரலங்க, கோபம் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா எல்லா விஷயத்தையும் பேசிடுறேன், எல்லா பொருளையும் உடைச்சிடுறேன், ரிலாக்ஸ்ட் ஆகுது, டென்ஷன் ஆகுது, அந்த டைம்ல எனக்கு ஒண்ணுமே மண்டையில ஏற மாட்டுது அப்படின்னு இருக்கீங்கன்னா கண்டிப்பா இது உங்களோட சேலஞ்சிங் பீரியட் தாங்க. நீங்க அந்த டைம்ல மத்தவங்களோட ஹெல்ப்பை பார்க்கணும். உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க உங்க சுத்தி இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், உங்களோட நெய்பர்ஸா இருக்கலாம், இல்ல உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், உங்க பேரண்ட்ஸா இருக்கலாம். யார்கிட்ட வேணா நீங்க உங்களோட ஹெல்ப் வேணும்னு சொல்லிட்டு கேட்கலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா, எப்படி நான் வந்து என்னோட கோவத்தை கண்ட்ரோல்குள்ள வச்சுக்கிறது அப்படின்றத நீங்க கேட்டு பார்க்கலாங்க. இந்த மாதிரி என்னோட பையன் செய்யறத பார்க்கும்போது எனக்கு தேவையில்லாம கோவம் வருது, இல்ல என் பொண்ணு செய்யறத பார்க்கும்போது எரிச்சலா வருது, எத்தனை தடவை சொன்னாலும் கேட்கலன்னு இருக்கு, இல்ல என் பொண்ணு என்ன சொன்னாலுமே கேட்க மாட்றா, பதில் பதிலுக்கு பேசுறா, ஆட்டோமேட்டிக்கா எனக்கு டென்ஷன் ஆயிடுது, இல்ல என் கூட வேலை செய்யறவங்க ஒண்ணு சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்றாங்க, எனக்கு ஆபீஸ் போகும்போது தலைவலியா இருக்கு. இப்படி உங்களோட கோவத்தோட லெவல் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா இருக்கலாம், சுச்சுவேஷன் டிஃப்ரெண்டா இருக்கலாம். ஆனா இந்த மாதிரி கோவம் இஷ்யூஸ் வரும்போது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை கண்ட்ரோல் பண்ண முடியலன்ற பட்சத்துல கண்டிப்பா ரிலீஸ் பண்ணி ஆகணுங்க. அந்த ரிலீஸ் பண்றதுக்கு என்னென்ன வழின்றது உங்களை சுத்தி இருக்கிறவங்க கூட நீங்க தேடிக்கலாம். இப்படி உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு கூட நீங்க கேட்கும் போது, ஏன்னா சில டைம்ல பாத்தீங்கன்னா உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் ரொம்ப அஃபெக்ட் பண்ணக்கூடிய ஆளுங்களா இருப்பாங்க. நீங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயே கூட என்ன பண்ணலாம்னா சேர்ந்து உட்கார்ந்து, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்துட்டே இருக்கு, கோவம் கண்ட்ரோல் பண்ண முடியல, நான் என்ன செய்யலாம், என்ன செஞ்சேன், என்ன உன் அப்பா வந்து என்ன பண்ணணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்கன்னு உங்களோட வயசுல சின்ன பசங்கள்ட்ட கூட நீங்க உட்கார்ந்துட்டு கலந்து பேசலாங்க. இந்த மாதிரி நீங்க மத்தவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்கும் போது இது வந்து ஒரு சேலஞ்சிங்கான விஷயமா தான் இருக்கும். ஸோ இஷ்யூஸ் வந்து நீங்க ஹேண்டில் பண்ணும்போது சில டைம் பாத்தீங்கன்னா உங்களோட சின்னவங்க சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணக்கூடும். அதனாலதான் உங்களை சுத்தி இருக்கிறவங்கள ஹர்ட் பண்ணாம உங்களை சுத்தி இருக்கிறவங்கள்ட்ட நீங்க மன்னிப்பு கேட்டோ, இல்ல எப்படி பண்றது, என்னோட கோவத்தை கண்ட்ரோல் பண்றது, இந்த சேலஞ்சிங் விஷயமா இருக்குன்றத நீங்க பேசியோ ஆட்டோமேட்டிக்கா உங்களோட ஹெல்ப்பை வந்து நீங்க கேட்கலாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா கோபமும் படுவாங்க, மத்தவங்கள்ட்ட ஹெல்ப்பும் கேட்க மாட்டாங்க. கேட்டோம்னா ஈகோ ப்ராப்ளம் வந்துரும். நான் ஏன் இப்படி கோவப்படுறேன்னு சொன்னேன் அப்படின்னா என்னை பத்தி நானே தாழ்வா சொல்லிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்கிட்ட யார்கிட்டயும் கலந்தும் பேசிக்க மாட்டாங்க. பிரச்சனைகளுக்கு காரணமே நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறது தாங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த பிரச்சனைகளை தரவா வெளியில சொல்லும் போது, மத்தவங்களோட ஹெல்ப் வந்து நம்ம கேட்கும் போது நிறைய விஷயம் பாத்தீங்கன்னா ரிலாக்ஸ்டா ஆகி நம்ம மனசை ரொம்ப லேசுவா வந்து லேசாகிறது நம்மளால உணர முடியுங்க.
இந்த வாழ்க்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப அழகானதுங்க. விலை மதிப்பில்லாதது அப்படின்னு சொல்லலாம். இந்த விலை மதிப்பில்லாத இந்த வாழ்க்கையை இந்த மாதிரி தேவையில்லாத கோவத்தாலையும் அதை எக்ஸ்பிரஸ் பண்ணி கெட்ட வார்த்தைகளாலையும் மூடிட்டு நம்மளோட வாழ்க்கையை நம்ம கண்ணாமின்னான்னு சிதைச்சுக்கிறோம். இந்த மாதிரி கோவத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கிற tips எல்லாம் கத்துக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் அழகான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்வோம். இந்த டாபிக் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் இன்னொரு ஒரு டாபிக்கோட திரும்ப நம்ம மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் எல்லோருக்கும் வணக்கம்.